விஜய் தான் டைரக்டா 1 to 1 காரணங்கன்னு சொல்லிடுறாங்க. விஜய் மேல எஃப்ஐஆர் போடுங்க. அது இப்ப போட வேண்டியதானே? விஜயோட ரசிகர் காலனி வீசியிருக்கவே மாட்டார், விஜயோட தொண்டர் காலனி வீசியிருக்க மாட்டார். அதுல எந்த குழப்பம் அதுல மாற்று.
இன்னும் 6 மாதம் ஒழிஞ்சிருந்த ஆட்சி, கவலைப்படாது. விஜய் கைதாவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. ஆனால் விசாரணை என்ற பெயரில் விஜயை அலைக்கழிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம் இருக்கின்றன.
எவ்வளவு ட்ரிக்ஸா என்னை உள்ள கொண்டாட்டீங்கடா. வெளியே வாங்கடா, உங்களை வச்சுக்கிறேன்.
அது அருமை நண்பர் அன்பில் மகேஷ் அங்கே போய் நின்றுக்கிட்டு ரொம்ப உருக்கமாக நடிக்கிற மாதிரி அவர் செந்தில் பாலாஜி தோளில் வேற சாஞ்சிக்கிட்டு அழுகுறாரு. ஏ இரியா, நானே கஷ்டப்பட்டுட்டு கண்ணீர் வரலன்னு நின்றுட்டு நீ வேற ஏன் தோளில் சாயிற என்ற ஒரு உருக்கமாக நடித்து அந்த காலத்து சிவாஜி படத்தில் விடுற மாதிரி கண்ணீர்லாம் விட்டுக்கிட்டு நீங்கள் ஓவராக பண்ணுறாங்க. அதான் இவங்க திமுக இருக்கிற சிக்கலே தான். 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 300 ரூபாய்க்கு நடிக்கிறது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் இவர்கள் மீது குற்றம் சுமத்த விரும்பவில்லை. ஆனால் கூட்டம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்றதுக்காக வேணுக்குன்னு பண்ணாங்க என்று நான் உறுதியாக சொல்கிறேன். சிறப்பாக நடத்தக்கூடாது. அதோட நீச்சி தான் இந்த மரணங்கள்.
திருச்சிக்கு போகும்போது எந்த குழந்தைங்களும் பாதிப்பு இல்லை. மொத மொத பண்ணாங்க. திருச்சியே அவ்வளோ என்ன உங்களுக்கே தெரியுமில்ல, அவ்வளோ பெரிய ஏரியா, ஒன்றும் இல்லை. வேலுசாமரத்துக்கு மட்டும் என்ன காரணம்? இந்த ஊருக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் நீங்க சொல்லுங்க.
என்ன காரணம்? செந்தில் பாலாஜி தான் காரணம், வேற யாரு காரணம்? ஏ பிரதர், செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேல இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்தார். இஎம்கே போனனால எல்லாம் ஏன் கோட்டை ஏன் கோட்டைங்கிறாங்க.
அப்போ இவர்கள் மறைமுகமாக இந்த மரணங்களுக்கு காரணமாக திமுக அரசு இருந்திருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால் அவர்கள் தெளிவான முடிவை எடுப்பார்கள் என்று.
உள்ளுக்குள்ளார ஆனா நடுவுல வந்து தடியடிலாம் நடத்துன மாதிரி நான் இதை பார்க்க முடிஞ்சது.
அது நடந்தனாலதான் இங்க இருக்க ரஷ் எல்லாமே ஒருத்தர் மேல ஒருத்தர் மோதினாங்க. கண்டிப்பா அந்த போலீஸ் வந்து தடியடி நடத்துனதுனாலதான் இது எல்லாமே நடந்துச்சு.
இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி என்ற இந்த அவலம் 26க்கு பிறகு தொடராது என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா
போலீஸ் சத்தியமா இந்த இடத்துல ஒருத்தர் கூட இல்லைங்க. அந்த என்ட்ரன்ஸ்லயும் இந்த என்ட்ரன்ஸ்லயும் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க. இங்க போலீஸ் யாருமே இல்ல.
உள்ளார யாருமே இல்லையா?
சொல்ல போனா அவ்வளோ கும்பல் இருக்கு. எப்படி ஒரு போலீஸ் கூட ஒரு ஹேண்டில் பண்றது கூட ஆள் கிடையாது. மக்கள் மட்டும்தான் நின்னுட்டு இருந்தாங்க.
ஒரு நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் வர்றாங்க, அங்கே பாதுகாப்பு இல்லை, தள்ளுமுள்ள ஏற்படும், நெரிசலில் சிக்கி சாவோன்ட்டு தெரிஞ்சிச்சுன்னா இன்னாதான் விஜய் பிடிக்கும்னாலும் அப்படிலாம் பிள்ளைய பறி கொடுக்கறதுக்காகலாம் யாரும் போக மாட்டாங்க.
காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் அந்த பிள்ளைங்க நிற்கிதுன்னா, அந்த இடத்த பிடிச்சிக்கிட்டே நிற்கிதுன்னா அது எப்படி நின்றுருக்கும்னு யோசிச்சு பாருங்க. எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் பெற்று வளர்த்துனுங்க சார் இருக்கிறோம்.
கரூரில் வேலுசாமிபுரம் என்ற அந்த இடத்தில் இவ்வளவு கூட்டம் வரும் என்று தெரிந்தும் ஏன் அனுமதி கொடுத்தீர்கள்?
இந்த இடம் தகுதியான இடமான ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாது. கரூர்ல இருக்கிற ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாதா? ஒரு அப்பன் ஒரு கடைக்காரனுக்கு தெரியாதா? நான் கேட்கறேன், இங்க இருக்கிற ஒரு கடைக்காரருக்கு ஏங்க இந்த இடத்துல மீட்டிங் நடத்துறது 10 பேர் சேர்ந்து அப்செக்ஷன் வைக்கலாம்ல?
ஒரு இயல்பாக எல்லாருக்கும் தெரியுது இல்லைப்பா, அந்த சந்துக்குள்ளே போய் ஏன்ப்பா இடம் கொடுத்தீங்கன்றது இதுதானே. இது இந்த கேள்வி எல்லாரும் எழுப்பணும்ல.
குழியை மூடாம விட்டது யார் தான் சார் பொறுப்பு?
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க சார். டிரான்ஸ்பாரத்தில் ஏறுறானுங்க.
மரத்துல இறங்கி இந்த மரம் முறிஞ்சு அந்த சீட்டு மேல விழுந்து சீட்டு ஜென்ரேட்டர் மேல விழுந்து தான் சார் ஸ்பாட் அவுட்டு. அதுல செத்து தூக்கிட்டு போனாதான் சார் க்ரௌடுக்கே காரணம்.
விஜய் மீது செருப்பு வீசப்பட்டது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, அந்த குறுகிய இடத்தில் ஏன் அனுமதி அளிக்கப்பட்டது என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் பொதுவெளிக்கு வந்தே தீரும்.
செருப்பு வீசுறாங்க. ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்கல்ல, வெளியால் தானே செருப்பு வீசுவான். செருப்பு எப்படி வீசுறாங்க? ஏன் கரண்ட் கட்டாச்சு? இதையெல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இது நடக்காமல் இருக்கணும்.
உடனடியாக விசாரணை ஆணையம் அமைக்கிறீர்களே, மெரினாவில் 5 பேர் செத்ததற்கு என்ன விசாரணை நடத்தினீர்கள்? யார் மீது எஃப்ஐஆர் போட்டீர்கள்? விஜய் வீடு முற்றுகையாம், அதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எடுபடாது. இவர்களுக்கான அழிவு காலம் நெருங்கி கொண்டு.
தற்போது விஜயின் வீட்டை முற்றுகையிட முயற்சி என்ற அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜயின் வீட்டை முற்றுகையிட முயற்சி நடந்திருக்கிறது.
இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களே கரூரில், அது சம்மந்தமாக விசாரிக்கணும்னு சம்மன் கொடுத்து விஜய் வர வைப்பாங்க, உட்கார வைப்பாங்க. அருணா ஜெகதீசன் கமிஷன் போட்டிருக்காங்கல்ல, விஜய்க்கு சம்மன் கொடுப்பாங்க.
இந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் முன்வைக்கப்பட்டு இருக்கிறது.